அனைவருக்கும் வணக்கம். இது கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனல். தலைப்பு: என் அங்கங்களின் இசை. என் அங்கங்களின் இசையால் ஏழு ஸ்வரங்களும் தோன்றிடுமே. என் அங்கங்களும் அத்தனையும் இன்னிசையாய் இசைத்தரும் வேளையிலே சத்தங்கள் இல்லா ஒரு யுத்தத்திலே ஜெயித்திட பிறந்தவன் நீதானே. யுத்தத்தின் வெற்றிதனை இனிதென ரசிப்போமே, இனியொரு யுகம் படைப்போமே. வரங்கள் என என் அங்கங்களை தொடுகையில் இன்னிசை பிறந்திடுமே. என் இதழ் கொண்ட முத்தத்தினால் இச்சென்ன பிறக்கும் புது இசை. என் இதழ் கொண்ட முத்தத்திலே இச்சென்ன பிறக்கும் புது இசை. சங்கீதமாய் என் கால் கொலுசின் இசை, சங்கீதமாய் என் கால் கொலுசின் இசை. உன் விரல் கொண்டு சீண்டலிலே சிம்பனியாய் ஒரு இசை. என் முன் அழகை மீட்டலிலே புல்லாங்குழலாய் ஒரு இசை. என் பின் அழகை மீட்டலிலே மத்தாளமாய் ஒரு இசை. என்னோடு நீ சேர்ந்திடும் வேளையிலே குழந்தையென பிறந்திடும் புது இசை. உன் விரல் படாத இடங்களை வீணையென மீட்டிவிடு, சொர்க்கத்தை காட்டிவிடு. என்னழகு மன்னவனே எனையாளும் மன்மதனே, என்னழகு மன்னவனே எனையாளும் மன்மதனே. உன் நேர்கொண்ட பார்வையிலே எனையாள நீயும் வந்துவிடு. உன் நேர்கொண்ட பார்வையிலே எனையாள நீயும் வந்துவிடு. இனிதென இதழ் முத்தம் தந்துவிடு. இசையாய் என் அங்கங்களை மீட்டுவிடு, இசையாய் என் அங்கங்களை மீட்டுவிடு. தங்கமென என்னில் வந்து ஜொலித்துவிடு, தங்கமென என்னில் வந்து ஜொலித்துவிடு. இன்பமென ஆடிடுவோம் இனிதென இணைந்திடுவோம், இன்பமென ஆண்டிடுவோம் இனிதென இணைந்திடுவோம். கவி வரிகள் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம், குரல் வடிவம் பார்வதி, சென்னை. கவிநிலவு யூடியூப் சேனலை மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உறவுகளே. நன்றி.